Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நிகரற்ற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆதார வசனம் ஆதியாகமம் 26:29. உம்மோடே உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தோம், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நம் தேவன் வித்தியாசத்தை காட்டுகிற தேவன். வெளியே இருப்பவர்களுக்கும் தம்முள்ளே இருப்பவர்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுகிறார். எப்படி காட்டுகிறார்? வழி நடத்துவதிலே, பாதுகாப்பதிலே, உயர்த்தி வைப்பதிலே, மெஞ்ஞானம் கொடுப்பதிலே, தம் மக்கள் பேச்சிலே செயலிலே வல்லவர்களாக மாற்றி காட்டுகிறார். இக்காரியம் அன்றிலிருந்து இன்று வரை நடந்து கொண்டுதான் வருகிறது. அவர் தன் ஆசீர்வாத வாய்க்காலை கதவை அடைத்து கொள்ளவே இல்லை. அதே சமயத்தில் தம் மக்கள் மற்றவர்களை காட்டிலும் வித்தியாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாமும் ஒரு வித்தியாசத்தை காட்ட அவர் விரும்புகிறார். சாதாரணமாக ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு பிள்ளை விளையாட்டு போட்டி நிகரற்றவனாக வர வேண்டும் என்பதை அவன் தன் மனதில் திட்டமிட்டவுடன் அதற்குண்டான பயிற்சியை தொடங்குகிறான். அவனோடு சேர்ந்த நண்பர்கள் அரட்டை எடுத்துக்கொண்டு செல்போன் பார்த்து கொண்டு விளையாடி கொண்டும் இருக்கையில் இவன் தனித்து தன்னை வேர் பிரித்து கொண்டு பயிற்சிக்கு போகிறான். அவனுக்கு ஆசை இருந்திருக்கும் அல்லவா? அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டான். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இவன் எழுந்து அந்த விளையாட்டிற்கு தகுந்தாற்போல் உடற்பயிற்சி எடுக்கிறான். அவனுடைய கோச் என்ன சொல்கிறாரோ அப்படியே கவனமாய் கேட்கிறான். இதை விட்டு விட்டு அல்ல, தொடர்ந்து செய்கிறான். ஒரு நாள் அதே கும்பல் பேப்பரை பார்த்து, அட நம்ம ஃப்ரெண்டு டாப்புக்கு போய்விட்டான் என்று ஆச்சரியப்படுகிறார், பொறாமைப்படுகிறார். கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ் போட்டி போட்டு கொண்டு அந்த பையனுக்கு வேலைக்கு அழைக்கிறார்கள். அரசாங்கம் சிறந்த கார், வீடு கொடுத்து கௌரவிக்கிறது. எல்லாரும் இவனை இந்த உயர்ந்த அந்தஸ்தை பார்க்கிறார்கள். இதற்கு பின்னால் அவனுடைய தியாகம், உழைப்பு, ஒழுங்கு, கீழ்ப்படிதல் மறைந்திருக்கிறது. அது யாருக்கும் தெரிவதில்லை. ஆமன் இவன் வித்தியாசத்தை காட்டினான். ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு தங்கியிருந்த இடம் கேரார். ஒரே பஞ்சம். சரி, அருகில் இருக்க எகிப்திற்கு போகலாம் என்று நினைத்தான். கர்த்தர் தடுத்தார். இங்கேயே விதை விதை என்றார். சாதாரணமாக யாருமே நினைப்பது தானே, எங்கும் பஞ்சம், வறட்சி, இதில் போய் விதை விதைத்தால் சுற்றி இருப்பவர்கள் என்னை என்ன நினைப்பார்கள், இவனுக்கு பைத்தியமா என்று ஏளனம் செய்ய மாட்டார்களா என்று அவனுடைய மூளை யோசித்து லாஜிக்கை தேடினது. ஆனால் அவனுடைய இருதயமோ, உன் தகப்பன் எப்படி கீழ்ப்படிந்தார், அதுபோல் நீ கீழ்ப்படி, ஒன்றுமே புரியாவிட்டாலும் கீழ்ப்படி என்று சொல்லியது. இருதயத்திற்கு கீழ்ப்படிந்தான்.
அங்கேயே விதை விதைத்தான். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்து 100 மடங்கு பலன் அடைந்தான். ஆதியாகமம் 26:12. இதுதான் நிகரற்ற ஆசீர்வாதம். கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லும்போது கிடைக்க வைக்கிறது நிகரற்ற ஆசீர்வாதம். நிச்சயமாக கிடைக்க வைப்பு என்பது நிகரற்ற ஆசீர்வாதம். எதிர்பார்த்து வரும் ஆசீர்வாதம் அல்ல. எதிர்பார்க்காகவே எதிர்பார்க்க மாட்டோம். யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். எதிர்பாராத காலத்தில், எதிர்பாராத விதத்தில், எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு வருகிற ஆசீர்வாதம் நிகரற்ற ஆசீர்வாதம். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நிலத்தை ஆசீர்வதித்தான் என்று இல்லை. நாம் கையிட்டு செய்வதை வாய்க்க செய்வார். அது நிலமாக இருந்தாலும் சரி, கம்பெனியாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. நீதிமானுக்காக பூமி தன் பலனை தரும் என்கிறது வாக்கு. அப்படி என்றால் என்ன? நீதிமான் எதை செய்தாலும் அதை வாய்க்க செய்வான். அவன் நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசியுங்க. இங்கே ஒரு வித்தியாசத்தை நீ காட்டு, நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று எழுதப்பட்டுள்ளது. உலகத்தாரை போல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க என்று கேட்காமல் நடாவாமல் வேதத்தில் பிரியமாகிருந்து, வேதம் என்ன சொல்கிறது, கர்த்தர் என்ன சொல்லுகிறார், வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதையே இரவும் பகலும் தியானிக்கிறவரை பார்த்து சொல்கிறார், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்ட மரம் போல இருப்பான், எப்பொழுதும் இலை பச்சையாகவே இருக்கும். அப்படி என்றால் என்ன? ஊருக்கே வறட்சி இருந்தாலும் நாம் வறட்சியாக இருக்க மாட்டோம், செழிப்போடு இருப்போம். அவனுக்கு நிகரற்ற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்தான் என்று இருக்கிறது. இதன் பொருள் என்ன? அவருடைய ஆசீர்வாதம் நின்று போகவில்லை, தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருந்தது. அவன் அந்த ஆசீர்வாதத்தையே பிடித்து கொண்டு இல்லாமல் தேவனையே பிடித்து கொண்டான். ஆகவே அந்த ஆசீர்வாதம் நின்று போகவில்லை. ஆண்டவரை விட்டு விட்டு அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பிடித்து கொள்ளும் பொழுதுதான் அது நின்று போகிறது. அப்படியே தான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உலக பிரகாரமான ஆசீர்வாதம் கூடவே ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் உலக பிரகார ஆசீர்வாதம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இந்த இரண்டாலும் நீங்கள் வர வர விருத்தி அடைவீர்கள், நம்புங்கள். கொஞ்சம் சிரமம் எடுத்து வித்தியாசத்தை காட்டுங்கள். ஆபிரகாம் தனக்கு ஒரு அடி நிலம் கூட இல்லை, பிள்ளையும் இல்லை. ஆகிலும் கர்த்தர் சொன்னார், இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன், வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உன் வம்சம் இருக்கும் என்றார். அவன் என்ன நினைத்திருப்பார்? ஒரு பிள்ளையும் இல்லை, ஒரு அடி நிலம் கூட இல்லை, தேசத்தையே தருகிறேன்கிறார், வானத்து நட்சத்திரத்தை போல பெருகுவேன் என்கிறார் என்று நினைத்திருப்பான் அல்லவா? சாதாரண மனிதன் தானே. நம்புவதற்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் நம்பினான். இதுதான் வித்தியாசம். உறுதியாய் அந்த நம்பிக்கையில் உறுதியாய் இருந்தான்.
அந்த காலத்தில் நம்மை போன்ற மக்கள் இருந்திருப்பார்கள், நிச்சயமாக நக்கல் பண்ணி இருப்பார்கள். பேர் ஆபிரகாமா, ஒரு பிள்ளை இல்லை. ஏன்னா அநேக ஜாதிகளுக்கு தந்தை என்பது அதன் பொருள். ஆகிலும் அவன் வித்தியாசத்தை காட்டினான், விசுவாசத்தில் வல்லவனானான். நடந்ததே. தானியேல், யோபு, இன்னும் வேதத்தில் பரிசுத்தவான்கள் தங்களது ஜீவனே போகும் என்ற நிலையிலும் கர்த்தரை பற்றி கொள்வதில் உறுதியாக இருந்து வித்தியாசத்தை காட்டினார்கள். ஆண்டவரும் மனுக்குலம் இருக்கும் வரை இவர்களை பற்றி பேசும் சாட்சியாக இவர்களை வைத்தார். மக்களே, எல்லாரும் தானே செய்கிறார்கள், எல்லாரும் தானே டிவி பார்க்கிறார்கள், எல்லாரும் தானே நாடகம் பார்க்கிறார்கள், எல்லாரும் தானே கிண்டல் பண்ணுகிறார்கள், பேசுகிறார்கள், நடக்கிறார்கள் என்பதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு வேறு பிரித்து கொள்ளுங்கள். நாம் அவர்களைப் போல அல்ல. உங்களது தனிப்பட்ட வாழ்வில் ஆண்டவரை தேடுவதில், அவருக்கு பயந்து நடப்பதில், குடும்பத்தை வார்த்தையின்படி நடத்துவதில், பிள்ளைகளை வளர்ப்பதில் ஒரு ஒழுங்குமுறை, பொறுமையாக இருப்பது, பேசுகின்ற வார்த்தையில் கவனம், ஆண்டவருக்கு பயந்து நடப்பது, கீழ்ப்படிவது, இப்படி எல்லாவற்றிலும் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக சாட்சியாக இருந்து ஒரு வித்தியாசத்தை பலர் கண்கள் காண காட்டுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்பதை காட்டுங்கள். ஆலயத்தை செல்பவர்கள் என்பதை காட்டுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை என்பதை காட்டுங்கள். அவர் வித்தியாசத்தை காட்டுவார். யோசுவா 3:7 சொன்னது போல, யாவருடைய கண்களும் காண உங்களை உயர்த்துவேன் என்று சொன்னவர் உயர்த்துவார். அந்த உயர்வு யாவரும் கண்களை உயர்த்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கும். கர்த்தர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவர் பொய் சொல்வதில்லை. அவர் மனுஷன் அல்ல, மனுபுத்திரனும் அல்ல. அன்று செய்தவர் அவர்களுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார், எனக்கும் செய்வார். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் உண்டு உண்டு. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஒரு இடத்திற்கு போக வேண்டாம், இதை செய்ய வேண்டாம் என்று நீங்கள் உணர்த்தினது தெரிந்ததும் துணிகரமாக எதிர்த்து லாபம் கருதி செய்யாமல் போகாமல் பேசாமல் அன்பு வைக்காமல் இருக்க உமது கிருபை வேண்டும், இரக்கம் வேண்டும். நீ நிகரற்ற ஆசீர்வாதத்தை கொடுப்பது என்பதை அறிவோம். நீர் எங்களுக்கு வித்தியாசத்தை காட்ட விரும்புகிறீர். நாங்களும் வித்தியாசத்தை காட்ட விரும்புகிறோம், காட்ட வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். உதவி செய்வீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.